ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னா சொல்லுவாங்க யாராக இருந்தாலும் அதனால உண்மையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று அவங்க சொல்லலாம் ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சிகளோ மக்களோ அந்த கூற்றை ஒத்துக்கல இதுதான் உண்மை அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் மக்கள் கருத்தை நான் தொகுதி தேமுதிக எங்க போட்டி நாங்க வெற்றி பெறுவோம் நாங்க சொல்றோம் இது அந்த அந்த கட்சியின் நம்பிக்கை அந்த அந்த கட்சியின் உறுதியான நிலைப்பாடு அது நம்ம சொல்லக்கூடாது அந்த கட்சி மேல அவங்க நம்பிக்கை இருக்கிறதுனால தான் சொல்றாங்க தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் இந்த முறை ஆட்சி அமைக்கும் மகத்தான வெற்றி பெறும் நான்கு தொகுதிகளையும் நம்பிக்கை சரிங்களா எஸ்ஐஆர் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க அந்த எஸ்ஐஆர் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது வாக்குகள் திருடப்படுகிறது இருக்கின்ற வாக்குகள் நீக்கப்படுகிறது என்று பல்வேறு கருத்துக்களை நானும் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஆனா ஒரு விஷயம் நான் பதிய வைக்கிறேன் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த போன்ற குற்றச்சாட்டுகள் வருவது இது தமிழ்நாட்டில் முதல் முறையெல்லாம் ஒன்றும் கிடையாது இது தொன்று தொட்டு இருக்கின்றதா நாங்களும் கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷமா தமிழ்நாட்டில் நடக்கின்ற அத்தனை தேர்தல்களையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அது இடைத்தேர்தலா இருக்கட்டும் உள்ளாட்சி சட்டமன்றமாக இருக்கட்டும் பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும் பல்வேறு தவறுகள் நடப்பது உண்மை இதுல யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது ஆதார ஆதாரபூர்வமாக தேர்தல் நேரங்களிலும் அதற்கு முன்னாடியும் பல முறை தேர்தல் கமிஷனரையும் எல்லாரையும் சந்திச்சு நாங்க முறையிட்டு இருக்கோம் ஆதாரத்தோட எந்த ஒரு ஆக்ஷனையும் எடுத்ததா இன்னைக்கு வரைக்கும் வரலாறு இல்லையே அதான் உண்மைங்க அதனால ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எந்த தவறு நடக்கலன்னு சொல்வதும் எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் தவறு நடக்குது என்று சொல்வதும் இயல்பு இதெல்லாம் மீறி இதை வந்து சரியான முறையில கொண்டு செல்ல வேண்டியது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனர் அவங்களுடைய வேலை ஜனநாயக இந்த எல்லாருக்கும் வாக்குரிமை தரப்பட்டு நேர்மையான தேர்தல் நடக்கணும்ன்றதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு மேபி இல்ல மேபி இருக்கலாம் அவங்க ஃபீல்டுல அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது ஏன்னா இன்னைக்கு ரெண்டு க கொலைகளை நான் தற்கொலைகள் நம்ம பார்த்தோம் ஒன்னு கேரளா ஒன்னு உள்ள ராஜஸ்தான்ல ஒன்னு பனி சுமை காரணமாக தற்கொலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க அது அப்படியே நம்ம கடந்து முடியாது அவங்க பனி சுமை என்ன தங்களையே தற்கொலை கூடிய அளவு இருக்குன்னா அவங்களுடைய டிஃபிகல்ட்டியும் என்னன்னு ஆராயிடும் கண்டிப்பா கருத்து கிடையாது பட் இன்னைக்கு இந்தியா மிகப்பெரிய பாரத நாடு இவ்வளோ பெரிய ஒரு நாட்டில் யாரோ ரெண்டு பேர் தான் அது பண்ணியிருக்காங்க மற்ற இடங்களிலெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணி தான் போறாங்க அதனால அந்த இரண்டு பேர் இன்னைக்கு வந்து தற்கொலை பண்ணி இருக்காங்க தேமுதிக அவங்க கேட்டு ஆழ்ந்த இருக்கு சொல்றோம் உண்மையில் அவங்களுக்கு எப்படி பண்ணி தரப்பட்டிருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசுகள் நீதி அரசர்கள் அதே மாதிரி தேர்தல் ஆணையர்கள் செக் பண்ணுங்க அவங்களால என்ன முடியும் அது கொடுங்க இல்லைன்னா நிறைய ஆட்களை அமைத்து அதை ஈஸியா பண்ணி தரணும்னு கேட்க வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் ஒரு பாரத பிரதமர் விவசாயிகளுக்காக வந்து விவசாயிகளுடைய ஒரு மாநாட்டில் கலந்துக்கிறது என்பது நம் விவசாயிகளுக்கு கிடைத்த பெருமையை நான் பார்க்குறேன் இன்னைக்கு விவசாயம் நல்லா இருந்தா தாங்க நம்ம நாடு நல்லா இருக்கும் அந்த வகையில் நிச்சயம் ஒரு பாரத பிரதமர் வரும்போது முக்கியத்துவம் பெறுகிறது எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிக எப்பவும் நம்ம வந்து விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கு நம்ம பக்க பலமா இருக்கோம் அந்த வகையில் விவசாயத்திற்காக அந்த அவர்களுக்காக பாரத பிரதமர் வருவது வரவேற்கத்தேபிக்கிறார்களா உங்களுக்கு தான் நாங்க கிளியரா இருக்கோம் ஒரு சஸ்பென்ஸ் ஒரு ரகசியமும் இல்ல நாங்க தெளிவா எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம் நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ நாட்களாக எங்களுடைய கட்சி வளர்ச்சி எங்களுடைய பூத் கமிட்டி எங்களுடைய பிஎல் டூ எங்கள் கழக வளர்ச்சி அணிகளை அமைப்பது அடுத்த தேர்தலுக்கு நாங்கள் தயாராகிக்கிட்டுருக்கோம் இப்போ டிசம்பர் இருபத்தெட்டு தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அது கடந்து கடலூரில் மாநாடு இதெல்லாம் பெரிய லெவலில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டுருக்கோம் இந்த முறை தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அப்படிங்கிறதுனால அதற்கு முன்னாடியே மாநாட்டுக்கான இன்விடேஷன் நாங்க ரெடி பண்ணி அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து காவல்துறையினருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுடைய நிறுவனர் தலைவர்களுக்கும் அந்த பத்திரிகையை தலைமை கழகத்திலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழு நேரடியாக சென்று அழைப்பு தர இருக்கிறோம் குரு பூஜைக்கும் பிளஸ் மாநாட்டுக்கும் அதனால எங்களுக்கு நிறைய பிளான்ஸ் போயிட்டு இருக்கு வீடு வீடாக நோட்டீஸ் கொடுத்து பாக்கு வச்சு கிராமம் கிராமமா எங்க கழக நிர்வாகிகள் எல்லாரையும் அழைக்க இருக்காங்க அந்த மாதிரி எங்க பணி வந்து கட்சி வளர்ச்சி அது மட்டும் இல்லாமல் வருகின்ற தேர்தலுக்கு நாங்கள் தயாராகிறோம் தேர்தல் கூட்டணி யாருடன் என்பது உரிய நேரத்தில் பத்திரிகையாளர்களாகிய உங்களை அழைத்து உங்க தான் தேமுதிக அறிவிக்கும் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க அதனால நீங்க எல்லாம் கான்பிடண்டா இருங்க நிச்சயம் எந்த ரகசியமோ எந்த சீக்கிரட்டும் இல்ல டிசைட் பண்ண பிறகு உங்களுக்கு தான் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறிதான் ஒவ்வொரு நாளும் நான் பிரஸ் மீட்ல சட்டம் ஒழுங்கை பத்தி பேசிட்டு இருக்கேன் எவ்வளவு பிரச்சனை இனி போயிட்டு தான் இருக்கிற கொலைகள் பாலியல் வன்கொடுமை அது மட்டும் கிடையாது கொண்டு போய் அங்க அடிச்சு கூடுறாங்க எத்தனையோ பிரச்சனை போயிட்டு இருக்குங்க ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் எல்லா போதைகள் இங்க நடமாடுவதால இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததுனால பல்வேறு பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்கு இதுக்கெல்லாம்

நேற்று அண்ணன் அண்ணன் உதயகுமார் அவர்கள் மதுரையில் என்னை வந்து சந்திச்சார் அது எல்லா மீதியாலேயும் வந்துச்சு அவருடைய தாயார் இறந்தபோது நான் கண்டோலன்ஸ் தெரிவித்தேன் அவருக்கு அந்த வகையில் என்னுடைய தாயார் இறந்தபோது அவரால் நேரடியாக வர முடியல ஆனால் என்ன எடப்பாடியார் எல்லா அமைச்சர் வந்தாங்க அந்த கேர்டன்ஸிக்காக அவர் நேரடியாக மதுரைக்கு வந்ததுனால வந்து கண்டோலன்ஸ் தெரிவித்தார் அதே மாதிரி எங்கள் கேப்டனுடைய சகோதரி டாக்டர் விஜயலட்சுமி இதே மதுரையில இறந்தாங்க ரெண்டுத்துக்கும் அவர் கண்டோலன்ஸ் சர்வீக்கு தான் வந்தாரு இது ரீதியான சந்திப்பு இதல்ல வேற எதுமே இல்லை இதுதான் உண்மை நீங்க அவங்க கிட்ட நாங்க மத்த கட்சிக்கு

தெளிவாக ஆராய்ந்து கழகத்தினரும் தமிழக மக்களும் விரும்பும் கூட்டணி தான் இந்த முறை நிச்சயம் தேமுதிக அமைக்கும் அதுல மாற்று கருத்தே கிடையாது வீரபிரம கட்டாயம் பண்ணணுங்க இப்ப பார்த்தோம்ல டெல்டால லாரி மேலேயே மூட்டை இருக்குது மழையில நினைந்து எல்லாம் மொள விட்டு போகுது எவ்வளவு ஒரு தவறான ஒரு செய்தி நான் ஒரு விவசாய இருந்து வந்ததுனால உண்மையா சொல்றேன் என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியாதுங்க அந்த பயிரை அவங்க விதைச்சி அதை வயிறாக்கி அதை முளைச்சி வந்து அதை அறுவடை செஞ்சு அதில் மூட்டையை கட்டி அவங்களுக்கு செலவு பண்ண காசு கூட கைக்கு வரல அதுக்குள்ள வீணா போகுது கண்ணுக்கு எது இல்லைன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை சொல்லுங்க அதனால ஈரப்பதத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அது மட்டும் இல்லைங்க விளையா விளைவிக்கின்ற அத்தனை நெல் முட்டைகளையும் பாதுகாப்பாக ஒரு வைக்கிறதுக்கு குடவுன்ஸ் ஸ்டோரேஜஸ் கட்டாயம் தமிழக அரசு உருவாக்கணும் இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இது மத்திய மாநில அரசுகள் இரண்டு பேரும் செய்து கட்டாயம் கொண்டு வரணும் ஏன்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்க்கறோம் எவ்வளவு புறம்போக் லேண்ட் இருக்கு நான் பை ரோடு எவ்ரிடே தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்றாங்க எல்லா பக்கம் நான் பாக்குறேன் என்ன இருக்கு கருவேல மரங்கள் தான் இருக்கு புறம்போக் லேண்ட் தான் இருக்கு ஏன் கவர்மெண்ட் தானே அதெல்லாம் எடுத்துட்டு விவசாயிகளுக்காக ஏன் நீங்க குடவுன்ஸ் ஒரு ஸ்டோரேஜா உருவாக்க கூடாது அந்த விளைவித்த பொருட்களை ஏன் பத்திரப்படுத்த கூடாது அதுக்கான விலையை ஏன் நிர்ணயம் செய்யக்கூடாது விவசாயிகள் தான் நம்ம நாடு வாழும் நம்ம மக்களும் வாழ்வாங்க இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது இல்ல இல்ல தமிழ் அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலயும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க மக்கள் நல பணியாளர்கள் சென்னையில தொடர் போராட்டம் அதே மாதிரி ஆசிரியர்கள் செவிலியர்கள் அதே மாதிரி நம்ம மீனவர்கள் டாக்டர்ஸ் எல்லா பக்கமும் அவங்கவுங்க ஒரு கோரிக்கை வச்சு நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு இன்னைக்கு மக்கள் நல பணியாளர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் நேரடியாக இரண்டு முறை பல முறை அறிக்கை கொடுத்து நம்ம கட்சி ஆபீஸ்லயே பல முறை அவங்களுக்கு தங்க வச்சு சாப்பாடுலாம் கொடுத்துருவோம் இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சி இல்ல நம்மளால அவங்களுடைய இன்னும் கஷ்டத்துல பங்கேற்கிறோம் அவங்களுக்காக சப்போர்ட் பண்றோம் அவங்க கோரிக்கை நிறைவேறணும்னு நாங்களும் ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறோம் ஆனா இது செய்ய வேண்டியது யார் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இது செய்யணும் ஆனா அவங்க சாப்பாடு கொடுக்குறோம் மூணு வேலை அப்படின்னு ஸ்கீம் வேற பக்கம் மாறுது பட் அவங்க இன்டென்ஷன் அது கிடையாது ஏன்னா அவங்க இன்டென்ஷன் வேற அவங்களுக்கு பணி நிரந்தரம் ஊதிய நிரந்தரம் தான் அவங்க கேட்குறாங்க பட் அதை பற்றி சொல்லாம உங்களுக்கு சாப்பாடு ரெண்டு வேளை தரோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க ஓகே நம்ம வரவேற்கிறோம் சாப்பாடுன்றது சாதாரணம் இல்லை ப பசிச்ச வயிறுக்கு சோறு போன அதான் எங்கள் தலைவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டது அது கூட அவங்க கேட்குற கோரிக்கையும் கவர்மெண்ட் நிறைவேற்றணும்னு நான் கேட்டேன் சரிங்களா

நீ ஒரு ஆதார் கார்டு இருந்தா தான் நம்மளுக்கான அது வந்து ஐடென்டி கார்டுனா நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் நமக்கான ஐடென்டி கார்டு அது ஒவ்வொரு தனி நபரும் அதை போய் நீங்க செக் பண்ணி உங்க வாக்குகளை உறுதி செய்ய அப்படி செஞ்சுட்டா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுதான் எங்க கருத்து